நான் யூடியூப் சேனலில் பத்தாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர் நான் வந்து கொண்டுட்டு வந்திருக்கேன். செராக்ஸ் கடைலாம் தெருவுக்கு ஒருத்த வச்சுட்டு இருக்கிறான், அதுக்கெல்லாம் எங்களால் காசு தர முடியாது, பாப்பா நடிப்பா எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் காசு அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கரியரை பில்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். Gowtham three sixty viewers அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். நான் யாரு, என்ன பண்றேன், எதுக்காக YouTube Channel ஆரம்பிச்சேன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். என்னை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெடியா மாமே?
என்னோட பேர் கௌதம். நான் யூடியூப் சேனலில் பத்தாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர் நான் வந்து கொண்டுட்டு வந்திருக்கேன். இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நான் ஒன் மந்த்தில் நான் கொண்டுட்டு வந்தேன். நான் வந்து சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்திலிருந்து இந்த YouTube Channel நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட சொந்த ஊரும் அதுதான். நான் வந்து எம்சிஏ கிராஜுவேட், சேலத்தில் தான் படித்தேன். எம்சிஏ கிராஜுவேட் முடிச்சுட்டு ஒரு தனியார் காலேஜில் ஃபோர் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஐடி ட்ரைனராக ஒர்க் பண்ணியிருந்தேன், கம்ப்யூட்டர் சொல்லித்தரவர். அதை முடிச்சுட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு சொந்தமாக ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருந்தது. எனக்கு கம்ப்யூட்டர் தானே தெரியும், வேற என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தேன். வீட்டில் இருக்கவங்ககிட்ட போயிட்டு நான் அந்த கம்ப்யூட்டர் டீச் பண்ணுறது, அப்புறம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கறது, டைப்பிங் பண்ணி கொடுக்கறது, ரெஸ்யூம் மேக்கிங் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி கம்ப்யூட்டரில் இ சேவா பண்ணி கொடுக்கறது, அது எல்லாமே பண்ணி கொடுத்து ஓரளவுக்கு ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏப்பா செராக்ஸ் கடைலாம் தெருவுக்கு ஒருத்த வச்சுட்டு இருக்கிறான், நீ செராக்ஸ் கடை தான் வைக்கிறேன்னு சொல்கிற, அதுக்கெல்லாம் எங்களால் காசு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ யோசிச்சு, அப்போ இவங்க யாரும் காசு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். இப்போ வந்து காலேஜ் ரீ ஓப்பன் ஆச்சு. காலேஜில் போயிட்டு நான் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமும் வந்து எனக்கு பில்ட் பண்ணணும், கரியரை பில்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டேன். யூடியூப்ல வீடியோ எடுத்தோம்னா நம்மள எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஏதாச்சும் சான்ஸ், ஏதாச்சும் மூவி படத்தில் நடிக்கிற சான்ஸ் எதனா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு சின்ன சின்ன காமெடி கிளிப்ஸ்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன். அந்த சேனலோட பேர் வந்து Panipuri. Panipuri not not seven போட்டிங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப்ல பார்க்க முடியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் கிளிக் பண்ணி நீங்கள் போய் பாருங்க. சும்மா சின்ன சின்ன காமெடிஸ் எல்லாம் நான் எழுதி, நானே காமெடி ஓனாக எழுதி ஓனாக எடுத்து காமெடி நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி எடிட்டிங் எல்லாம் நான் பண்ணி நம்ம போட்டிருப்பேன், போய் பாருங்க.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன சான்ஸ் கிடைச்சது எனக்கு, நிறைய நிறைய சான்ஸ் கிடைச்சது. ஆனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அதை தான் கிடைச்சது. ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா கூட்டத்தோட கூட்டமாக நம்ம உட்காந்துட்டு அப்படியே கை தட்டுறது, கிளாப்ஸ் பண்ணுறது, சும்மா போகிறது வர்றது, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடைச்சது. அங்கே வரவங்க எல்லாத்திட்டையும் நான் சான்ஸ் கேட்டிருக்கேன். நான் வரவங்க எல்லாத்திட்டையுமே நான் போயிட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு கேட்டு பார்த்துறேன். ஆ ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நகர்த்திக்கிட்டே போயிட்டாங்க. அப்போ நம்மளே ஒரு வீடியோ கிட்டே ஏதாச்சும் போடுவோம், நம்மளே ஏதாச்சும் யூடியூப் சேனலில் நம்ம ஏதாச்சும் வீடியோ போடுவோம், அது மூலிமா பெரிய படங்கள்ல ஒரு சின்ன சின்ன ரோல் ஜூனியர் ஆர்டிஸ்டா முகம் தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா ஒரு பத்து பேர் பார்த்தாலும் பத்து பேருக்கு நம்மளோட முகம் பதியும் இல்லையா? ஒரு நூறு பேர் ஒரு வீடியோ பார்த்தாங்கன்னா அந்த நூறு பேருக்கு நம்மள தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியப்படுத்தினா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போதான் ஆரம்பிக்கிறான், ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிக்கிறான், அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு இந்த பையன் செட் ஆவான் அப்படின்னு நம்மளை எடுத்துக்க முடியும். நாமளும் போய் கேட்க முடியும், ஏங்க அந்த மாதிரி தாங்க சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறேன், இந்த மாதிரி நிறைய நடிச்சிருக்கிறேங்க, இந்தாங்க வீடியோ பாருங்க, என்ன ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியும். பெரிய பெரிய படங்களுக்கு நம்மளால கேட்க முடியல. சின்ன சின்ன படங்களுக்கு போய் நடிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் போயிட்டு நம்மள ஓரமாக தான் வச்சிருந்து ஒரு படங்களை எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், அமௌண்ட்டே சுத்தமாக இல்லை. அமௌண்ட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே எனக்கு தெரியல. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, வாப்பா நடிப்பா எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் காசு அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சான்ஸ்க்காக போறேன், என்னோட ஃபேஸ் தெரியணும்னு போறேன், நீங்க காசு கூட தர வேணாம், பட் நான் என்ன நினைச்சு வந்தனோ அதை பண்ணி கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய பேர்கிட்ட கேட்பேன். பட் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. நான் போன இடத்துல எல்லாத்துலயுமே எனக்கு கிடைச்சது என்னவோ ஃபிளாட் தான். நான் எந்த இடத்துலையும் வளரல, டெவலப் ஆகலை. ஆனா எனக்கு டேலண்ட் இருக்குது, எனக்கு நல்லா கான்ஃபிடென்ட் இருக்கு, நான் ஒரு இடத்துல நல்லா வளர முடியும், நான் ஓரளவுக்கு நல்லா ஃபேம் ஆக முடியும்னு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு. அப்போ என்னோட Pani Puri சேனலையே கொஞ்சம் பில்ட் பண்ணலாமே அப்படின்னு நினச்சி நான் வீடியோ தொடர்ந்து போட ஆரம்பித்தேன். நல்லா பில்ட் ஆயிட்டேன். ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒன் வீக்ல வீக்கில் போயிருச்சு. அப்பா பயங்கர சந்தோஷம்டா அப்படிங்கிறதுக்குள்ளதான் பசங்க செக் வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன் சண்டை போட்டு சண்டை போட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒவ்வொரு பசங்களும் பிரிஞ்சு போக போக எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. டே பசங்களா வாங்கடா, டே வாங்கடா, டே வாங்கடா, டே கொஞ்சம் பாருங்கடா அப்படின்னு நான் நிறைய கெஞ்சி பார்த்துட்டேன். அந்த பசங்க எல்லாருமே இல்லடா நான் என் சூழ்நிலை அப்படி இருக்குது, ஒரு நாள் வர்றதுக்கு நீ இவ்வளோ அமௌண்ட் தரியா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறமா வெயிட் பண்ணேன், வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணேன். ஒரு ஆறு மாசம் போயிருச்சு. அதுக்கப்புறம் சில பல சேனல்களை போய் நான் ஒர்க் பண்ணேன். நல்லபடியாக என்னோட சப்போர்ட் என்னங்கிறத நான் கொடுத்தேன். என்னோட சப்போர்ட் ஃபுல்லாக நான் வந்து கொடுத்தேன். எல்லா சேனல் நிறைய இடங்கள்ல என்னோட எஃபோர்ட் என்னங்கிறத ஒரு ஒரிஜினலாக நான் கொடுத்தேன். பட் இருந்தும் எனக்கு அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது போகலை. மிஸ்கம்யூனிகேஷன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் கிரியேட் ஆகிறது, இந்த மாதிரியே தான் ஆயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினைச்சு வரணும் அது ஏன் நடக்க மாட்டேங்குது?
சரி, நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நம்பி போகிறதுனால தான் நடக்க மாட்டேங்குது, சரி நம்மளே ஒன்று ஆரம்பிப்போம், நம்மளே ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன் நான். கடைசியாக நான் ஒருத்தவங்களை நம்பினேன். கடைசியாக ஒருத்தவங்களை நம்பி நம்ம அந்த அளவுக்கு பில்ட் ஆகலாம், இவங்கள நம்ம பில்ட் பண்ணி நம்மளும் ஓரளவுக்கு வரலாம்னு நினச்சேன். அதுவுமே நினச்ச மாதிரி எனக்கு நடக்கலை. ஸோ அதனால என்ன, யாரையும் நம்ப வேணாம், சரியா? நம்மளுக்குன்னு சொந்தமாக யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்மளுக்குன்னு ஒரு வேர்ல்டு, நம்மளுக்குன்னு ஒரு உலகம், நம்மளுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ். ஸோ இதை பார்க்கறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பீங்க இல்லையா, அது போதும் எனக்கு. ஸோ அப்படி நான் பில்ட் பண்ணி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நான் எடுத்தேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒன்றும் எது எதையோ பண்ணிலாம் நம்ம எடுக்கல. என் முகத்தை காட்டி என்னோட வீடியோவை காட்டி நான் எடுக்கிறேன். எதுவுமே காப்பி கிடையாது. எங்கள் வீடியோஸில் போய் பாருங்கள், காப்பி பண்ணியிருக்க மாட்டேன். என்னோட முகம், என்னோட வீடியோ, என்னோட ப்ரெசன்டேஷன் கொடுத்து தான் இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை நான் கொண்டுட்டு வந்தது. ஸோ இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் மேன்மேலும் நம்ம வளரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இதுக்கு முன்னாடி சில இடத்துல ஏமாந்துருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். நிறைய பேர் நம்மளை ஏமாத்துறாங்க, அவங்களோட உதவிக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் கடந்து தனிப்பட்ட முறையில் நான் எனக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சது தான் இந்த YouTube channel Gowtham three sixty. என்னோட சேனல் முன்ன இருந்த சேனல் வந்து Panipuri not not seven. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்க. அதில் வந்து நிறைய காமெடி கண்டென்ட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சிருப்பேன். அந்த காமெடி கண்டென்ட்ஸ்லாம் அதுலேயே இருக்கு. எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் எதுனா எடுக்கணும் அப்படின்னா நான் அதில் வந்துட்டு அதில் நான் பதிவு பண்ணுவேன், சரிங்களா? எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுல ஆசை. யாராச்சும் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், எனக்கு ஷார்ட் ஃபிலிம் கதை இருக்குது, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஒர்க் எதுனா பண்ணி கொடுப்பேன். இப்போ பார்ட் டைம் ஜாபாக நான் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். சின்ன சின்ன ஒர்க், ஃப்ரீலான்சிங் ஒர்க் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதன் மூலியமா ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறேன். போக யூடியூப்ல நம்மளோட ஃபேஸ் ப்ராப்ளம் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபேஸ்க்காண்டி தான் நம்ம இந்த மாதிரியான YouTube Channel ஆரம்பிச்சு அதில் நான் வீடியோ ஒன்று ஒன்றா பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒரே வீடியோவிலேயே நம்ம நிறைய விஷயங்களை வள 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 வளன்னு சொன்னோம் அப்படின்னா நமக்கு போர் அடிச்சிடும். ஸோ அதனால ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். மேலும் டீட்டெயில் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இதை சொன்னீங்களே இதை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி, சரிங்களா? Tata, bye bye.